வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. மனித இனம் பெருக வேண்டும் என்றால் காதலும் காம உணர்வும் இன்றியமையாதவை. இயற்கை நமக்கு தந்த அரிய வரப்பிரசாதம். காதல் அது என்றைக்கும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறது. ஆனால் அதில் ஈடுபடுவோர் மட்டுமே காலத்திற்கேற்ற வகையில் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்கின்றனர். காதலில் தொடங்கி இல்லறத்தில் இணைந்திடும் கணவன் மனைவி காமத்தில் கூடி மகிழ்தல் வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று. காதலும் காமமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். இந்த இரட்டையருக்கு ஊடால வருவதுதான் ஊடல். பொய்க்கோபம், பிணக்கு, சிணங்குதல் இப்படி பல்வேறு வடிவங்களில் காதலர்களுக்குள்ளோ கணவன் மனைவிக்குள்ளோ வரும் என்றால் காரணம் உணர்ந்து அந்த ஊடலை களைந்து கூடி மகிழ்வது இன்பம். ஊடலால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த ஊடல் அகலும் வரை படும் வேதனை இருக்கே, அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஊடல் கூட அளவோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. அதிகரித்து நீட்டித்து கொண்டே செல்லுமானால் நிரந்தர பிளவை ஏற்படுத்தி பிரிவுக்கு வழிவகுத்துவிடும். ஊடல் எப்போது வரும், எதனால் வரும் என்பதை எவராலும் அறுதியிட்டு கூற முடியாது. அதனை மட்டும் தெரிந்து வைத்திருந்தோம் என்றால் பிரச்சனையே வராது. பிரச்சனையே இல்லாமல் வாழவும் முடியாது. ஊடலில் சிக்கியவர்கள் காமத்தில் கூடி அளவற்ற மகிழ்ச்சியால் திளைப்பது என்பது ஊடலால் விளையும் அதீத நன்மையாகும். அதனால் இதுவரை ஊடல் இல்லாமல் யாரேனும் வாழ்ந்திருந்தால் இனிமேல் சின்ன சின்ன பொய்க்கோபங்களை உங்களின் இணை மீது காட்டி சமரசமாகி கூடி மகிழ்ந்திடுங்கள். ஐயன் திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கின்பம் கூடி முயங்கப் பிரின். குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. அதன் பொருள் என்னவென்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இப்படி சொல்கிறார். ஒருவருக்கொருவர் செல்லமாக சினம் கொண்டு பிரிந்திருப்பது எனப்படும் ஊடல் இருவரும் சேர்ந்த பிறகு காதல் இன்பத்தை அதிகமாக பருகிட உதவும். சரி, ஊடல் வந்தாச்சு. அந்த ஊடல் எப்படி இருக்கணும்னு ஐயன் திருவள்ளுவர் இப்படி சொல்கிறார். உப்பு அமைந்தட்டால் புலவி அது சிறிது மிக்காற்றால் நீள விடல். ஊடலுக்கும் கூடலுக்கும் இடையில் உள்ள காலம் உணவில் இடும் உப்பை போல் ஓரளவுடன் இருக்க வேண்டுமாம். அந்த கால அளவு நீடித்தால் உணவில் உப்பு மிகுதியானதற்கு ஒப்பாகிவிடுமாம்.
உப்பின் தன்மை எல்லோரும் நன்கு அறிவோம். நாள்தோறும் அதை பயன்படுத்துகிறோம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று தமிழில் ஒரு பழமொழியும் உண்டு. எனவே உப்பு உணவில் கலக்க வேண்டிய ஒரு பொருள். ஆகனால் அதை எந்த அளவுக்கு கலக்க வேண்டும்? அளவோடு கலந்தால்தான் அது கலக்கப்பட்ட உணவுக்கு சுவைக்கும். அளவு மீறி கலந்தால் உணவை உண்ணவே முடியாது. இத்தகைய தன்மையை உடைய உப்பை குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படும் ஊடலோடு ஒப்பிட்டு கூறுகிறார் வள்ளுவர். எதுவும் அளவுக்கு மீறினால் ஆபத்து. சில நேரங்களில் விளையாட்டு வினையாகி விடுவதும் உண்டல்லவா? எனவே பொய்க்கோபமாக ஊடல் கொள்ளும் நிலை நீடிப்பது நல்லதல்ல என்பதை உணர்த்தவே ஊடல் உப்பு போன்ற அளவாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். ஊடல் கொள்வதே ஒரு இன்பமான செயல்தான். நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.